பாண்டவர்கள் வனவாசத்துல இருந்தப்ப துரியோதனன் பாண்டவர்களை வீழ்த்த துர்வாச முனிவரை வச்சு ஒரு திட்டம் தீட்டுறாரு. அது என்ன திட்டம்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்ன தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம நான் வீடியோக்குள்ள போயிட்டு தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூதாட்டம் முடிந்த பிறகு பாண்டவர்கள் பனிரெண்டு வருட வனவாசமும் ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசமும் இருக்கணும்னு முடிவாகுது. பாண்டவர்கள் வனவாசம் போறாங்க. பாண்டவர்கள் கூடவே நாட்டு மக்கள் நிறைய பேரும் உடன் போறாங்க. பாண்டவர்கள் வனவாசத்துல இருக்கிறது தெரிஞ்ச வெவ்வேறு நாட்டு மக்கள், முனிவர்கள், பெரியோர்கள்னு அவ்வப்போது பல பேர் தினம் தினம் அவங்கள பார்த்துட்டு போக காட்டுக்கு வந்துட்டு போறாங்க. தங்களை காண காட்டுக்கு வர்றவங்களை நல்லா சாப்பாடு போட்டு கவனிச்சு அனுப்பணும் இல்லையா? அதனால தங்களை காண வரும் முனிவர்கள், பெரியோர்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கவனிச்சு அனுப்ப பாஞ்சாலியும் பாண்டவர்களும் படாத பாடு படுறாங்க. காட்டுல சமைக்க பொருள் தேடுறது எவ்வளவு சிரமம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்பதான் தௌமிய மகரிஷி தருமன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. தருமரே, அனைவரின் வயிறும் நிரம்ப வேண்டும் என்று தாங்கள் மிகவும் துன்பத்துக்கு ஆளாகிறீர்கள். நான் உங்களுக்கு ஆதித்ய மந்திரத்தை சொல்லித் தருகிறேன். நீங்கள் விடியற் காலையில் சூரியன் உதிக்கும் நேரம் இந்த மந்திரத்தை சொல்ல சூரிய பகவான் உங்களுக்கு உதவுவார்னு சொல்றாரு. சூரிய பகவானும் தருமன் மந்திரத்தை சொன்ன வேகத்துக்கு அவர் கையில அக்ஷய பாத்திரத்தை தராரு. இதில் நாம் கேட்கும் உணவு அல்ல அல்ல குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். ஆனா கடைசியாக பாஞ்சாலி உணவு உண்ட பிறகு அதை கழுவி கவிழ்த்து விட வேண்டும். பிறகு அதை மறுநாள் தான் பயன்படுத்த வேண்டும்னு சொல்றாரு. பாஞ்சாலி கடைசியாக உண்ட பிறகு பாத்திரத்தை கழுவி கவிழ்த்து விட்டால் அதில் உணவு வராது. மறுநாள் தான் மறுபடியும் உணவு சுரக்கும்னு நிபந்தனையோடு சொல்லி தராரு சூரிய பகவான். அந்த அட்சய பாத்திரத்தை பயன்படுத்தி பாண்டவர்களும் விரும்பிய உணவை சாப்பிடுறாங்க. தங்களை நாடி வரும் முனிவர்களுக்கும் காண வரும் நாட்டு மக்களுக்கும் கொடுத்து மகிழ்விக்கிறாங்க. இந்த விஷயம் காத்து வாக்குல ஹஸ்தினாபுரத்துல இருக்கிற துரியோதனனுக்கு போகுது. என்னடா இது, இவர்கள் காட்டுக்கு சென்றும் மக்களிடம் நல்ல பெயர் வாங்கி கொண்டிருக்கிறார்களே, இவர்களை அழிக்க நாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சப்பதான் கோபத்துக்கு பெயர் போன துர்வாச முனிவர் தன்னுடைய நூறு சீடர்களுடன் ஹஸ்தினாபுரம் வராரு. அவரை வரவேற்க துரியன் நாட்டின் எல்லைக்கே போய் வணங்கி அவரை கூட்டிட்டு வரா. பொதுவா துரியோதனன் இப்படிப்பட்ட செயலை செய்யும் எண்ணம் கொண்டவன் அல்ல. ஆனால் துர்வாச முனிவரை வச்சு பாண்டவர்களை அழிக்க நினைச்ச துரியோதனன் தன் நாட்டில் துர்வாசரை நல்லபடியா கவனிச்சு அனுப்பும் போது சொல்றான், மகரிஷியே, என் சகோதரர்களான பாண்டவர்கள் வனவாசம் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிட்டது. நீங்கள் எங்களை ஆசிர்வதித்தது போல் என் சகோதரர்கள் பாண்டவர்களை ஆசிர்வதித்து விட்டு செல்ல வேண்டும். உங்களுக்கு துணையாக என் சேனைகள் துணைக்கு அனுப்புகிறேன். பாண்டவர்களிடம் நான் விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். நீங்கள் உங்கள் சீடர்களோடு அங்கு சென்று அறுசுவை உணவுகளை வயிறார உண்டு மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்லி துர்வாசருக்கு துணையா தன் சேனைகளில் சிலரை அனுப்புறான் துரியன். துரியன் எண்ணம் என்னன்னா, துர்வாச மகரிஷி சின்ன சின்ன விஷயத்துக்கே கோபப்பட்டு சாபம் விடுவாரு. துரியன் அறுசுவை உணவு சாப்பிட அனுப்பியிருக்கான். நிச்சயமா அவர்கள் அங்கு செல்ல மாலையாகி இருக்கும். துர்வாசர் வர்ற செய்தியை அங்கு யாருக்கும் தெரிவிக்கவும் கூடாது. துர்வாசர் அங்க போறதுக்குள்ள பாஞ்சாலி உணவு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவி கவிழ்த்திருப்பாங்க.
இதனால பாண்டவர்கள் துர்வாச முனிவர் சாபத்திற்கு ஆளாகி அழிய போறாங்க அப்படிங்கிறது தான் துரியன் திட்டம். துர்வாசர் காட்டுக்கு போனப்ப மாலை ஆகி இருந்தது. துரியன் திட்டப்படியே பாஞ்சாலி உணவை உண்டு முடிச்சிருந்தாங்க. துர்வாசர் பாஞ்சாலி கிட்ட தாங்கள் ஆற்றில் குளித்து முடித்துவிட்டு வந்து உணவு உண்பதாக சொல்லிவிட்டு போக முனிவர்கிட்ட சரின்னு தலையாட்டின பாஞ்சாலிக்கு கையும் ஓடல காலும் ஓடல. பாண்டவர்கள் வேட்டையாட வெளியே போயிருந்தாங்க. என்ன செய்யறதுன்னு புரியாம பாஞ்சாலி தவிக்கும் போதுதான் ஆபத் பாந்தவன் கிருஷ்ணன் நினைவுக்கு வராரு. உடனே பாஞ்சாலி கிருஷ்ணா என்னை காப்பாற்றுன்னு சொன்ன நொடியே கிருஷ்ணர் அங்கு வந்து பாஞ்சாலி கிட்ட விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. பாஞ்சாலி கிட்ட அட்சய பாத்திரத்தை கொண்டு வர சொல்றாரு. அதை கொண்டு வந்து கிருஷ்ணர் கிட்ட கொடுக்கும் போது பாஞ்சாலி சொல்றாங்க, கோவிந்தரே, இதில் உள்ள உணவை நான் கடைசியாக உண்டு முடித்த பிறகு இனி இன்றைக்கான உணவு இதில் சுரக்காது, இப்போதுதான் நான் உண்டு முடித்தேன்னு சொல்லிக்கிட்டே தர அந்த பாத்திரத்துல ஒரே ஒரு உணவு பருக்கை இருந்துச்சு. அதை எடுத்து கிருஷ்ணர் சாப்பிட பாஞ்சாலிக்கு அதிர்ச்சி ஆகுது. கோவிந்தரே, நான் சாப்பிட்ட எச்சிலை நீர் சாப்பிடுவதான்னு கேட்க பாஞ்சாலி கவலை கொள்ள வேண்டாம், என்னை நம்பி அபயம் என்று வரும் பக்தர்களுக்கு அபயம் அளிப்பவன் நான் என்று சொல்லி பாத்திரத்தை கழுவி கவிழ்க்க சொல்றாரு. பாஞ்சாலி இப்போது என் வயிறு நிரம்பி விட்டது அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரத்துல ஆற்றங்கரையில் குளிக்க போன துர்வாசர் மற்றும் சீடர்களுக்கு வயிறு நிரம்பிய உணர்வு வந்து ஏப்பம் வர தொடங்கிருச்சு. என்னடா இது, அங்கு பாஞ்சாலி நமக்காக அறுசுவை உணவை தயாரித்து வைத்து காத்து கொண்டிருப்பாளே, இங்கு நமக்கு வயிறு நிரம்பி இருக்கிறதே, இப்போது ஒரு பருக்கை உணவு கூட வயிறு ஏற்காதேன்னு நினைச்ச துர்வாசர் மற்றும் சீடர்கள் யார்கிட்டையும் சொல்லாம அமைதியா வந்த வழியே திரும்பி பார்க்காம போயிடுறாங்க. காரணம், உணவு பரிமாறும் போது வேண்டாம்னு சொல்லும் பழக்கம் இல்லாத துர்வாசர் அங்கிருந்தபடியே பாஞ்சாலி பாண்டவர்களை ஆசிர்வதித்து விட்டு போயிடுறாரு. துரியனுக்கு தன் திட்டம் தோல்வியடைந்த கவலை ஏற்பட்டுச்சு. கிருஷ்ணர் உதவியால் பாண்டவர்கள் காப்பாற்றப்படுறாங்க. நல்ல மனம் கொண்டவர்களிடம் இறைவன் எப்போதும் சரணாகதியாய் இருப்பான். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.